கோவை மண்ப பள்ளியில் கடந்த தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்கள் பழைய நினைவுகளை நிகழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டனர் கோவை கோட்டிவேடு பகுதியில் பழமை வாய்ந்த பள்ளியாக மண்ப உள் உளும் பள்ளி செயல்பட்டு வருகிறது இந்நிலையில் இந்த பள்ளியில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாள் தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு பயின்ற மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி போத்தனூர் சாலையில் உள்ள ஆனந்த மகாலில் நடைபெற்றது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே இடத்தில் சந்தித்த மாணவர்கள் கட்டி தழுவி தங்களது பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர் தொடர்ந்து மாணவர்கள் மேடையில் ஏறி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் வகுப்பறையில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்களை அசைப்பூட்டு மலரும் நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர் இந்நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக பழைய விளையாட்டுகளை நினைவுபடுத்தும் விதமாக பம்பரம் எரிபந்து போன்ற விளையாட்டுகளை காட்சிப்படுத்தியும் மாணவர்களை விளையாடியும் பகிர்ந்தனர் அதே போல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு பழைய நினைவுகளை நினைவுபடுத்தும் விதமாக பொரி உருண்டை சீடை நெல்லிக்காய் கவரக்கட்டு தேன்மிட்டாய் கடலை பருப்பு ஆரஞ்சு மிட்டாய் சக்கர மிட்டாய் தேன் மிட்டாய் போன்றவற்றை வழங்கினர் இந்நிகழ்ச்சி நடுவே உடன்படித்த நண்பர்கள் சிலர் மறைந்த நிலையில் அவர்களது படத்திற்கு மாணவர்கள் மௌன அஞ்சலி செலுத்தினர் இந்நிகழ்ச்சியை தொன்னூத்தி மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் சதகத்துல்லா எஸ் ஆர் எஃப் பாஸ் கரும்புக்கடை சாதிக் மலர் அப்பாஸ் ஃபாரூக் சிக்னல் ரவி ஜப்பான் இஸ்மாயில் சாலி உமர்ஷா லேனா இப்ராஹிம் உக் இதத்துல்லா எக்ஸ்போ உபைது ஆகியோர் ஒருங்கிணைத்தனர் ஆமா அப்து ரெண்டு ஆய் தாய் தாய் என்ன ஆமா ஆமா

போட்டியை முன்னவர்களாக வெற்றி கரியை தட்டி பறித்து சென்று விட்டார்கள் அவர்களது அவர்கள் என்றும் நறுமணத்துடன் ஓய்வெடுக்க அன்றாடம் வேண்டுகிறோம் உன்னை எங்களது பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக என் பெயர் முகமது இஸ்மாயில் நாங்கள் மண்போல் மேல்நிலை பள்ளி அப்படிங்கிற பள்ளியில தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணாவது ஆண்டில் நாங்கள் வந்து படிச்சிருக்கிறோம் பத்தாவது வகுப்பு முடிச்சிருக்கிறோம் நிறைவு பெற்றிருக்கிறோம் அந்த குரூப்பில் உள்ள மாணவர்கள்லாம் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா சந்திச்சிருக்கிறோம் இன்னைக்கு இது வந்து ரொம்ப சந்தோஷத்துக்குரிய ஒரு விஷயமா நாங்கள் வந்து பார்க்கறோம் இது முப்பது வருடத்துக்கு அப்புறம் நாங்கள் வந்து ஒன்று கூடுறது வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக நாங்கள் வந்து நினைக்கிறோம் இதில் வந்து எங்களுடைய பழைய நினைவுகளில் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா மீட்டு எடுக்கிறோம் இதே போல் எங்களுடைய நண்பர்களை வந்து நாங்கள் வந்து இன்னும் வந்து இந்த தொடர்பு வந்து நீட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து இதை மேலும் வந்து இன்னும் எப்படி வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகலாங்கிறதையும் நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம் ஒரு ஆலோசனை பண்ணி இந்த குழுவை வந்து தொடர் செய்யலான்ட்டு இருக்கிறோம் மின்சாரலாம் இன்னி வரக்கூடிய காலங்களில் போல் நாங்கள் வந்து எங்களுடைய செயல்களை என்ன பண்ணுவோம் இன்னும் வந்து மேன்மேலும் வளர்ச்சிப் பணிகளுக்கு உண்டான எல்லா வேலைகளையும் செய்வோம் இன்றைக்கி எங்களுடைய பழைய நினைவுகள் பள்ளி பருவ நாட்களில் சந்த சந்திச்சக்கூடிய கூடிய அந்த நிகழ்வுகள் அந்த நாட்களில் எங்களுடைய வாத்தியார்கள் கூட நாங்கள் எப்படி பரஸ்பரம் நாங்கள் இருந்தோம் அவங்க எங்களுக்கு எப்படி உதவி செய்தாங்க அந்த மாதிரியான நினைவுகள் இன்னும் சோ தோழர்கள் வந்து எப்படி எங்கள் கூட வந்து நட்பாக இருந்தாங்க நாங்கள் எப்படி சண்டை இட்டுக்கிட்டோம் எப்படி விளையாண்டோம் எப்படி வந்து ஒன்று கூடி இருப்போம் அப்படிங்கிற அந்த நினைவுகளும் இன்னும் நாங்கள் சின்ன வயசில் விளையாண்ட கோழி குண்டு பம்பரம் இன்னும் குதிரை தாண்டுறது எல்லாமே வந்து நாங்கள் என்ன பண்ணோம் இன்றைக்கி விளையாண்டோம் அதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருந்துச்சு இந்த வயசுக்கு அப்புறம் விளையாடுறது வந்து எங்களுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருந்துச்சு பொங்கல்லாம் வச்சு கொண்டாடுறது இது வந்து பொங்கலுடைய மகிழ்ச்சியோட சேர்ந்து இந்த மகிழ்ச்சி வந்து ஒன்னா இருக்கணுங்கிறதுக்காக இந்த நாளை வந்து நாங்கள் எடுத்து தேர்ந்தெடுத்தோம் இன்னும் இந்த ஆனந்தம் மகாளுங்கிறது எல்லாமே ஒரு ஆனந்தத்தோட சந்திக்கணுங்கிறதுக்காக இந்த மண்டபத்தையும் நாங்கள் தேர்ந்தெடுத்தோம் ஆனந்தம் மகாளுங்கிற இந்த மண்டபத்தையும் நாங்கள் தேர்ந்தெடுத்தோம் இங்கே வந்து கிட்டத்தட்ட நூற்றி அறுபது நண்பர்கள் வந்து நாங்கள் வந்து ஒன்று இணைச்சிருக்கிறோம் எங்களுடைய ஸ்கூலில் உள்ள நாலு பேட்ச் ஏபிசிடிங்கிற நாலு பேட்சை வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம் ஒன்று சேர்த்து இங்கே வந்து இது பண்ணியிருக்கிறோம் அது இதில் வெளியே ஆசிரியர்கள் யாரையும் நாங்கள் இன்வைட் பண்ணலை ஏன்னா மாணவர்கள் சங்கமுங்கிறதுனால மாணவர்கள் மட்டுமே நாங்கள் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கிறோம் ஒன்று கூடியிருக்கிறோம் இருந்தெல்லாம் கும்பகோணம் கேரளாவில் கண்ணூர் வெளியிருந்தெல்லாம் நிறைய பேர் என்ன பண்ணியிருக்கிறாங்க வந்திருக்கிறாங்க அது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது ஏன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறமெல்லாம் சில நம்ப நண்பர்கள் நாங்கள் வந்து மீண்டும் பாய்க்கு பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் எங்களுக்கு கிடச்சிது சீஃப் கெஸ்ட்டாக வந்து ஒரு இருபது பேர்த்த நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம் எங்களுடைய தோழர்களை வந்து நாங்கள் இதில் அழைச்சி அவங்களையும் நாங்கள் இன்வைட் பண்ணியிருக்கிறோம் ஆமாம் அது தனியாக இது பண்ணியிருக்கோம் மாணவர்களுக்கு வந்து சில சிறப்பு நிகழ்ச்சிகள் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் அதில் யார் வெற்றி பெறாங்களோ அவங்களுக்கு வந்து தனியாக வந்து பரிசளிக்கிறதா வந்து இது பண்ணியிருக்கோம் முடிவு பண்ணிருக்கிறோம் அதுவும் நடக்க இருக்குது மறக்க முடியாத ஸ்கூலில் மறக்க முடியாத சம்பவம் இப்போது ஆர் அப்பாஸ்ங்கிற சகோதரர் சொன்னார் அவருடைய தந்தை இறந்ததுக்கு அப்புறம் வந்து அவர் ஒரு வாரம் லீவ் எடுத்துகிட்டு வர்றாரு வந்த நேரத்தில் வந்து அவர் வந்து ஒரு சார் ரொம்ப கண்டிப்பானவர்னு நினச்சி அவர் என்ன பண்ணுறாரு அந்த சாரை போய் அணுகிறாரு ஆனால் அவர் வந்து தாயுடைய அறிவ அரவணைப்போடு வந்து அவர் வந்து அவரை கூப்பிட்டு நீங்கள் வந்து எதுவும் கவலைப்பட வேண்டாம் உனக்கு வந்து தாங்க தாய் தந்தை மாதிரி நாங்கள் இருப்போங்கிற மாதிரி என்ன பண்ணுறாரு அந்த வாத்தியார் வந்து அவருக்கு வந்து கூப்பிட்டு ஆறுதல் சொல்கிறாரு அது வந்து அவருக்கு வந்து மறக்க முடியாத அனுபவமாக இருக்குது இன்ன வரைக்கும் அந்த வாத்தியார் கூட அவர் வந்து நல்ல நிலையில் தொடர்பில் இருக்கிறார் அப்போ நம்ம ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்தாலும் அவங்க பின்னாடி வந்து நமக்கு வந்து தாய் தந்தையர் மாதிரி வந்து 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 நமக்கு தெரியுது கண்டிப்பா இது வந்து நாங்கள் இந்த ஒருங்கிணைப்பு குழு வந்து இனி மேற்கொண்டு நல்ல விஷயங்கள் வந்து செய்யலான்ட்டு இருக்கிறோம் அதுல வந்து இந்த மாதிரி கல்வி உதவித்தொகை மருத்துவ உதவித்தொகை இதெல்லாம் வந்து செய்யலான்ட்டு இருக்கிறோம் அது வந்து பின்னாட்கள்ல எங்கள் குழு வந்து ஒருங்கிணைத்து செயல்படும் எங்கள் கூட படித்த மாணவர்களில் வந்து ஒரு பத்து பன்னெண்டு பேர் வந்து இறந்துருக்கிறாங்க அவங்களுக்காக ஒரு நினைவுகூறு அஞ்சலி வந்து இங்கே வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் எங்கள் ப்ரோக்ராமில் வந்து அதுவும் ஒரு அங்கமாக இருக்கும் அவங்களுடைய போட்டோவும் பதிவு அவங்களுடைய ஃபோட்டோவை வச்சு அவங்கள வந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா எல்லாமே வந்து நினைவு